வணக்கம் என் அன்பின் இனிய தமிழ் மக்களை. இது எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டு. மணி எட்டரை மணி, பரபரப்பாக இயங்கிட்டு இருக்கு பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே. இப்போ யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா இந்த பெரியவரை பற்றி தான் நான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அவர் உயரம் எவ்வளவு அப்படிங்கிறத பாருங்க. நான் அவரை கவனிக்கலை. ஆனால் ஒரு பையன் வந்து சாப்பாடு வாங்கி கொடுத்தாப்புல. வயசு ரொம்ப கம்மி தான், பதினாறு பதினேழு வயசு இருக்கும் அந்த பயலுக்கு. ஆச்சரியப்பட்டு போனேன். அப்புறம் தான் அவரை உத்து கவனித்தேன். ஆஹா சரி, இப்படி தான் இயற்கை படைப்பே இப்படி தான் அப்படிங்கிறத அப்புறம் உணர்ந்தேன். அந்த சேப்பு பையில தான் சாப்பாடு வாங்கி கொடுத்தாப்புல அந்த பையன். அவர் அதை பார்த்துட்டு சைடில் வச்சுருக்காரு, போகும்போது எடுத்துகிட்டு போவார். ஏதோ என்னால் முடிஞ்ச உதவியும் செஞ்சேன். சாப்பாடு வாங்கி கொடுக்க முடியாது, ஆல்ரெடி வாங்கி கொடுத்துட்டாப்புல. அதனால் சரி அப்படின்னு சொல்லிட்டு பணமாக கொடுத்தேன், வாங்கிட்டாப்புல. இது எதுக்காண்டி இந்த வீடியோ போடுறேன் அப்படின்னு பார்த்தி அப்படின்னாக்கும், திருவண்ணாமலையில் பார்த்தீங்கன்னாக்கும் இவர் இருந்திருந்தார் அப்படின்னாக்க இவரை ஒரு குட்டி சித்தர் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு பின்னாடி ஒரு கூட்டமே இருக்கும். அது மாத்திரம் இல்லாமல் ஆசிரமம் அமைச்சிருப்பாங்க. ஏன்னா நீ திருவண்ணாமலையில் பல நேரங்களை வந்து இந்த மாதிரி தான் ஓடிக்கிட்டு இருக்கு வைக்கிது. இவர் மொத்தம் திருவண்ணாமலையில் இருந்தார் அப்படின்னாக்கும் ஒரே நேரத்தில் ஃபேமஸ் ஆயிடுவார். நன்றி, வணக்கம் நண்பர்களே.